மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்வானது கடந்த 6ஆம் தேதி நம்முடைய டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் 69வது நினைவு நாள் கடந்த 6ஆம் தேதி சென்றது. அன்று நடத்த வேண்டிய நிகழ்ச்சியினை சிறிது காலம் தள்ளி போட்டு, ஒன்றிரண்டு நாட்கள் தள்ளி போட்டு இன்றைய தினத்திலே இங்கே நடத்தி கொண்டிருக்கோம். ஏற்கனவே நமது அண்ணன் கூறியபடியே இந்த நிகழ்ச்சியானது ponneri நகரில் செய்யப்பட்டன. சில சூழல்களால் இதனை வெளியே நடத்த முடியாத சூழலிலே உடனடியாக வியந்து பார்த்திருப்பர் என்பது மறுக்க முடியாத உண்மை. இந்த நிகழ்ச்சிக்கு அயராது பாடுபட்ட, ஒவ்வொரு நாளும் அனுதினமும் ஊனுறங்காமல் துஞ்சாமல் பாடுபட்ட நம்முடைய பட்டியல் அணியின் சகோதரர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியினையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அம்பேத்கர் அவர்கள் கூறிய ஒரு வார்த்தை, நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லை. இந்த சமுதாயத்திலே பட்டியலின மக்களை எவ்வளவு கீழ்த்தரமாகவும் எத்தனை இன்னல்களுக்கு உள்ளாக்கியும் மேல் வர்க்கத்தினர் நசுக்கி நசுக்கி வைத்தனர். அந்த நசுக்கலிருந்து உருவானவர் தான் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். எங்கு ஒருவன் நசுக்கப்படுகிறானோ, எந்த இனம் அழிக்கப்படுகிறதோ அந்த இனத்திலிருந்து ஒரு தலைவன் தானாக தோன்றுவான். அப்படி தோன்றிய தானே தலைவன் தான் நம்முடைய டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். அப்பேற்பட்ட ஒரு மாமனிதர், அவர் அனுபவித்த இன்னல்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல, சாதாரணமான விஷயம் அல்ல. இன்றைய காலகட்டத்திலே நாம் எல்லாரும் அனைவரிடமும் சரிசமமாக பழகும் வாய்ப்பு உள்ளது, அனைவரும் நட்பாக பழகும் வாய்ப்பு உள்ளது, அனைவரும் நம்மை நட்பாக பார்க்கின்றனர், அனைவரும் நம்மை நட்புறவோடு பார்க்கின்றனர். இதற்கெல்லாம் காரணம் அன்றைய நாளிலே நம்முடைய டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்த சட்டத்தின் மிக முக்கியமான அம்சங்கள் தான் நம் இன்றைக்கு நம்முடைய உரிமைகள் அனைத்தும் மீட்கப்பட்டதும். இங்கு இன்று நான் இந்த வெள்ளை சட்டையை போட்டுக்கொண்டும் மிகப்பெரிய கார்களில் உலா வந்து கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு முழு முதற் காரணம் என்னுடைய தானே தலைவன் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவர் போட்ட பிச்சையில் தான் நாங்கள் எல்லாம் இன்றைக்கு இத்தனை கௌரவமாகவும் இவ்வளவு தன்னம்பிக்கையுடனும் இருக்கிறோம். இப்பேற்பட்ட வாழ்க்கைக்கு வழிவகுத்த எங்கள் அண்ணல் அம்பேத்கர் 69வது நினைவு நாளிலே அவரை பற்றி பேசுவதிலே நான் பெரும் பெருமை அடைகிறேன். உளமாற அவருக்கு நன்றி கூட கடமைப்பட்டிருக்கிறேன். வரக்கூடிய இன்னும் எனக்கு அடுத்தபடியாக மாவட்ட தலைவரும் எங்களது சமூக வேங்கை அண்ணன் வெங்கடேசன் அவர்களும் மிக விரிவாக உரையாற்ற இருப்பதாலும், அதே நேரத்திலே நம்முடைய அண்ணன் வெங்கடேசன் அவர்களை பற்றிய ஒரு சிறு குறிப்பு. அவர் மிகச்சிறந்த பேச்சாளர், மிகச்சிறந்த எழுத்தாளர், பன்முகத்தன்மை கொண்டவர். அப்படி ஒரு பன்முகத்தன்மை கொண்டவர் எங்களுடன் நட்பாக இருப்பதும், எங்களுக்கு சகோதரரை போல அத்தனை ஆலோசனைகளையும் அத்தனை உதவிகளையும் அவரால் இயன்ற அளவு எத்தனை எத்தனை பேருக்கு எங்களை அறிமுகப்படுத்த முடியுமோ அத்தனை அத்தனை பேருக்கும் எங்களை அறிமுகப்படுத்தி எங்களையும் அடையாளப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கும் அவருக்கு இந்த நேரத்திலே என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அண்ணன் அவர்களுக்கும் அவருடைய குழுவினருக்கும் என்னுடைய மிகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி.